ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகம். பிறங்கிற்றுனா பெருமைக்குரியது, ஒளி பொருந்தி பிறங்கி இந்த உலகத்தை உண்மை பொருள் தெரிந்து தொடர்பு மேற்கொண்டவனுடைய பெருமை அதுதான் உயர்ந்தது அப்படின்னு சொல்லிடுவார். இதெல்லாம் சுருக்கமாக. அடுத்து அவன் என்ன செய்திருக்கிறான் தெரிந்து கொண்டான், இயற்கையை தெரிந்து கொண்டான், எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டான். பொறிப்புலன் அடக்க வேண்டும் அல்லவா? பொறிப்புலன் அடக்காவிட்டால் என்ன ஆகும்? ஏமாந்து போவான்ல. காமதேகம் இருந்தால் ஒரு நொடி பொழுது ஏமாந்து விடுவான், நொடி பொழுதில் ஏமாறுவான். உணவில பற்றிருந்தால் ஒட்டு எடுத்து வாயில போட்டுருவான், போச்சு. உப்பு இல்லாமல் சாப்பிடணும், அது பற்றிருந்தால் போச்சு. அதே மாதிரி ஏமாறக்கூடாது. நான்காம் பாடல், உறுதி இருக்க வேண்டும். மனசில் வந்து உறுதி இருக்க வேண்டும். உரனென்னும் தோட்டியான். அங்கு தோட்டின்னா அங்குசம், ஒரு வயராக்கி. இந்த யானையை அடக்குவதற்காக ஒரு அங்குசம் வச்சிருப்பான், கொக்கி குத்துக்கோள். உரனென்னும் தோட்டியான் ஓரைந்து காப்பான் வரனென்னும் வைப்பு கோர்வித்து. வரன மேலான நிலத்துக்கு விதை போன்றவன். அது பெரிய வார்த்தை. வித்தை கெடுத்து வியாக்கிரமத்தை மிக சுத்த துரியம் பிறந்து தொடக்கிற ஒத்து புலனையில் ஒன்றாய் உடம்புடு செத்துட்டு இருப்பர் சிவயோகியார்ன. இந்த இடத்துல இந்த கருத்தை இங்கே கூட சொல்லுவான். அவா என்ப எல்லா உயிருக்கும் எஞ்சான்றும் தவா பிறப்பினும் வித்தும்மா. இவனுடைய வித்து என்பது இந்த ஆணும் பெண்ணும் கூடுகின்ற கூட்டுறவுன்னு அர்த்தம். ஆணும் பெண்ணும் சேர்ந்த ஒரு வித்து, ஒரு விதை. அந்த விதையை அவன் வருத்தி விடுவான். வேயின் எழுங்கனல் போல மெய்யனும் கோயிலிருந்து குடிகொண்ட குணந்தி தாயினும் மும்மல மாற்றி தயாவெனும் தோயமதா எழும் சூரியமாமன. இப்போ திருமந்திரத்தில் ஒரு பாடல் இருக்கும். அது அந்த பாடல் இதோ அவித்த வித்து விதையை வந்து வறுத்து விடுவான்னு சொல்லுவான். விதையை வறுத்து விட்டால் அப்போ முளைக்காது, வறுத்த வித்து முளைக்காது, அவித்த வித்து முளையாது தாண்டவக்குன்னு பக்தி அற்றவர் கதையடையா தாண்டவக்குன்னா. இங்கே உரன் என்னும் தோட்டியான் ஓரைந்து காப்பான் வரன் என்னும் வைப்புக்கோர் வித்து. அந்த வித்து அழியாது, அது முளைக்காது. அப்போ இந்த முதை இவன் செத்து விட்டால் மீண்டும் இன்னொரு கருப்பைக்கு போவான், முளைக்குது. இப்போ இது ஒருவன் செத்து விட்டான், இவன் சுக்கிலத்தை இந்த சுக்கில இவன் வந்து வெல்லலை, இந்த உடம்பை வெல்ல முடியவில்லை. அவன் இந்த உடம்பை வெல்ல முடியாததால் மீண்டும் சாவான், மீண்டும் இன்னொரு வித்துக்கு போவான், இன்னொரு சுக்கிலத்தில் விந்துவில கலந்து விடுவான். அது வித்து. ஆனால் அந்த வித்து முளைக்காது. என்ன சொல்றான்? உரனென்னும் தோட்டியான் ஓரைந்து காப்பான் வரனென்னும் வைப்பு கோர் வித்து. மேலான நிலத்துக்கு ஒரு விதை போன்றவன். அந்த விதை வந்து மீண்டும் சாகாது. எவ்வளோ பெரிய விஷயத்தை இது சுருக்கமாக சொல்கிறோம். பெரிய இந்த அதிகாரம் தான் சொல்லியா, பெரிய அதிகாரங்கள் இதெல்லாம். இதெல்லாம் ரொம்ப நேரம் பேசணும். ரொம்ப நேரம் பேசணும்னாக்கா யாரும் பொறுமை இருக்காது. நான் மட்டும் பேச அப்போ ஒரு நாள் சில நேரம் சொல்லுவேன், நான் ஒரு குரலுக்கு ஒரு நாள் பேசுவேன்னு சொல்லுவேன்.
அப்போ என்ன செய்வாங்க தொண்டர்கள்? ஐயா நாங்கள் சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு வரோம், நீங்கள் பேசிக்கிட்டே இருன்னு சொல்லுவாங்க. யார் உட்காந்து கேட்குறது? சிக்கல் தானது. இதை பேசலாம் ஒரு நாள் ஒரு நாள். இப்போ இதுவே பேச சுருக்கமாக பேசிகிட்டு இருக்கோம். அப்போ ஒவ்வொரு கவிகளும் ரொம்ப நுட்பமானது, அவ்வளோ சிக்கல் நிறைந்தது. அப்போ யானையாகிய உரனென்னும் தோட்டியான் ஓரைந்து காப்பான். மன வலிமை என்று சொல்லப்பட்ட குத்துக்கோலால் மெய் வாய் கண் மூக்கு செவி ஆகிய ஐம்புலன் ஐந்து யானைகளை அறிவு என்று சொல்லப்பட்ட அங்குசத்தால் உறுதி என்று சொல்லப்பட்ட குத்துக்கோலால் அடக்கி ஆழ்வான். அப்படி ஆண்டவன், அப்படி வாழ்கின்றவன் மேலான இடத்துக்கு விதை போன்றவனார். இதெல்லாம் சுருக்கமாக சொல்கிறோம். அடுத்து ஐந்தாவது பாடல். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாளுங்கரினர். ஐந்தவித்தான் ஆற்றல். இது போன்று உண்மை பொருள் தெரிந்து, பொருள் தெரியாதவன் புறம் நடிக்கிறதுக்காக, பொருள் தெரியாதவனுக்கு பொருள் தெரியாதவன் புறம் நடிக்க என்ன செய்ய முடியும்? வைரமும் கண்ணாடி கற்களும் தெரியாதவன், வைர கற்களும் கண்ணாடி கற்களும் தெரியாதவன் அந்த கண்ணாடி கற்களை வச்சுருந்தான். ஒரு 300 வருஷமாக வச்சுருக்கான். வைரவ வியாபாரி வந்து பார்த்தேன், யோ கண்ணாடிகள் தூக்கிறியான்னா. அப்போ பொருள் அறியணும் அல்லவா? பொருள் அறிந்தவனுக்கு தான் தெரியாது என்ன. அப்போ பொறிவுல நடக்குவது எல்லாரும் செய்யலாம். அடக்க அடக்கென்பர் அறிவுலார் 5 மடங்கு அமரர் எங்கில்லை. 5 மடங்கில் அச்சேதனமாய் வென்றிற்று 5 மடங்க அறிவறிந்தேன்னு சொல்வார். அடக்க அடக்கென்பர் அறிவுலார். பொறிவுடன் அடக்கி எதுக்காகும்? பொருள் அறியணும் அல்லவா? திருவருள் துணை வேணும் அல்லவா? ஆசி இருக்கணும் அல்லவா? ஆசி இல்லாமல் ஐம்புலன் அடக்கி எதுக்காகுது? அவங்களாம் போகக்குள்ளேயே போவான், உலகத்தில் இருப்பான், மக்களோடு இருப்பான், வியாபாரம் செய்வான், குடும்பம் நடத்துவான், எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருப்பான். மனசு மட்டும் செம்மையாக இருக்கும். எத்தொழிலை செய்தாலும் ஏதவஸ்தைப்பட்டாலும் முத்தர் மனம் இருக்கும் மோனத்தே. வித்தகமாய் காதி விளையாடி வீர் கை வீசி வந்தாலும் தாதி மனம் நீர் குடத்தை தாமார் பட்டினத்தார். அவன் உலக நிலையில் இருப்பான், எல்லா விஷயமும் அவன் இருப்பான், அரசியலையும் நடத்துவான். இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் பத்திரிகிரி குறுநில மன்னன், அதிவீர ராமபாண்டியன் குறுநில மன்னன், பாண்டிய மன்னன், ஜனகர் சக்கரவர்த்தி, கௌசிக மகரிஷி சக்கரவர்த்தி, இப்படி மன்னர்களும் இது அரசாட்சி செஞ்சிருக்கிறார், அமைச்சராக இருந்திருக்கிறார் மாணிக்கவாசகன் தாயுமான சாமிகள். ஆகவே பொருள் இருந்தவன் எங்கே வேணாலும்